Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அணி எதிராக வந்து ஓபிஎஸ் ஆலோசனை பண்ணியிருக்காரு. புது கட்சி ஆரம்பிக்கலாமான்ற ஒரு பேர்லாம் சூஸ் பண்ணி வச்சிருந்தார் ஏற்கனவே ஒரு வருஷம் முன்னாடி. இந்த திருச்சி மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்தார் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. இல்லை அதிமுக மீட்பு குழு இது பேர்லேயே ஒரு கட்சியை பதிவு பண்ணிடலாமான்ற ஒரு யோசனையில் எல்லாருமே இருக்காங்க ஓபிஎஸ் ஆதரவால். ஆனால் ஓபிஎஸ் தான் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்காரு. எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்து இவ்வளோ அவசரமாக கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் சொல்கிறாங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல் வருது. ஸோ இப்படியே நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து வலுவிழந்து காணாமல் போயிடும். ஸோ அதனாலவே 3 மாதம் பொறுத்துருங்கன்ற மாதிரி ஓபிஎஸ் திருப்பி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் ஒரு வழக்கில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு இந்த டெண்டர் முறைகேடில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கர்நாடகாலையும் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. எம்ஆர் விஜயபாஸ்கரும் பார்த்தீங்கன்னா இப்போ நெருக்கடியில் இருக்கார். ஒரு தொழிலதிபர் 100 கோடியில் ஏதோ போலி பத்திரம் பதிவு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ திமுக கண்டிப்பாக உடைய விடாது. ஏன்னா செந்தில் பாலாஜி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு ரொம்ப வந்து பங்கு உண்டு. ஏன்னா சவுக்கு சங்கர்கிட்ட எல்லா விஷயமும் வந்து இங்கே வீடு கட்டுறாரு, அதெல்லாம் சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது விஜயபாஸ்கர் சொல்லி தான், எம்ஆர் விஜயபாஸ்கர் சொல்லி தான் இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் மீடியாவில் சொல்லிட்டு வந்தார். ஸோ இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருக்கார். ஸோ யார் ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கைவிட்டுட்டார் மாதிரி ஒரு பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. முதல் வந்து வேலுமணி வந்து ஓபிஎஸ்ட்டு ஆதரவு கேட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து ஓபிஎஸும் தனியாக இருக்கார். வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து உள்ளே கொண்டு வர வேணாம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏதாவது வழக்கில் உள்ளே போனார்னா தன்னோட கண்ட்ரோலில் வந்து கட்சியை கொண்டு வந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்தால் ஓபிஎஸ் தலைமையில் திருப்பி கீழே இயங்குற ஒரு சூழ்நிலை உண்டாயிருன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா விரைவில் அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. சுற்றுப்பயணம் மொதல் எடுத்து வைக்கிறது இந்த கொடநாடு விஷயம். இந்த கொடநாடு விஷயம் எடுத்து வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னாடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.